நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களையும் வணங்கி ஓம் சுவாமி ஐயப்பன் சரணகோஷம் ஆயிரத்தி எட்டு போற்றி பாட உள்ளேன். ஓம் உதிர் மலர் வனங்களே சரணம் ஐயப்பா. ஓம் உயிர்க்குயிரானவனே சரணம் ஐயப்பா. ஓம் உரிய அரிய பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் உடுத்தும் வஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா. ஓம் உருகும் அன்பர் கிளியோனே சரணம் ஐயப்பா. ஓம் உறுதுணை உற்றவனே சரணம் ஐயப்பா. ஓம் உமையவர் மைந்தா சரணம் ஐயப்பா. ஓம் உரைத்திடும் தமிழே சரணம் ஐயப்பா. ஓம் உலை வருத்த உறவே சரணம் ஐயப்பா. ஓம் உழைப்பவர் உழைப்பே சரணம் ஐயப்பா. ஓம் ஊக்கத்தின் ஆக்கமே சரணம் ஐயப்பா. ஓம் ஊற்றாம் பம்பா நதியே சரணம் ஐயப்பா. ஓம் ஊமை கருள் தேவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊரை விட்டு கானகியவா சரணம் ஐயப்பா. ஓம் எக்கதியும் ஈபவனே சரணம் ஐயப்பா. ஓம் எக்கணமும் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் எட்டாம் பதினெட்டு படிகளே சரணம் ஐயப்பா. ஓம் எண்ணானல் சிந்தையே சரணம் ஐயப்பா. ஓம் எண்ணும் எழுத்தே சரணம் ஐயப்பா. ஓம் எப்பொழுதும் பக்க துணையே சரணம் ஐயப்பா. ஓம் எப்பிறப்பும் நற்றர்மமாம் சரணம் ஐயப்பா. ஓம் எம்பிரான் தம்பிரானே சரணம் ஐயப்பா. ஓம் எம்பிழை பொறுத்தருள்வாய் சரணம் ஐயப்பா. மெய்யன்பர்களே, உங்கள் ஆதரவையும் உங்கள் விமர்சனங்களையும் அடியேன் அணிவண்ணனுக்கு தொடர்ந்து வழங்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.